வணக்கம். இந்த வாரம் சூப்பர் நாளுங்க. செவ்வாய்க்கிழமை மகா சங்கட சதுர்த்தியும், சனிக்கிழமை சொல்லவா வேணும் நம்ம கிருஷ்ண ஜெயந்தியும், அப்புறம் வெள்ளிக்கிழமை இண்டிபெண்டன்ஸ் டேயும் வருது. நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்கிறீங்க, அப்படியே கொஞ்சம் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பாருங்க. உங்கள் ராசிக்கு இந்த வாரத்துக்குள்ள மொத்த பலனையும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இது உங்கள் ரகசியம் பேசுகிறது. மேஷம் உங்கள் ராசியதிபதி ஆறாம் இடத்திலும், ராசிக்கு மூன்று குரு மற்றும் சுக்கிரனும், சுகஸ்தானத்தில் புதன் மற்றும் சூரியனும், புத்திரஸ்தானத்தில் கேது பகவானும், லாபஸ்தானத்தில் ராகு பகவானும், விரயஸ்தானத்தில் சனி பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். சந்திரன் இந்த வாரம் மகரம் முதல் மேஷம் வரை பயணிக்கிறார். புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மாணவ மாணவியர்களுக்கு வெற்றி கிடைக்கும். பொருளாதார வரவு சீராக இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய வாரம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆனாலும் மனநிலையை சரி செய்ய யோகா, தியானம் போன்ற பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். பெண்கள் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டும். சிறு மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சுபகாரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தை வெற்றியை தரும். இந்த வாரம் தொழில் வளர்ச்சி அதிகரிக்கும். தொழிலை விரிவாக்கும் முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். பரிகாரம்: அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுப்பது தடைகளை நீக்கும். தொழில் விருத்தியை தரும். அஸ்வினி, நினைத்த காரியம் வெற்றி அடையும். பரணி, முயற்சிகள் வெற்றி அடையும். கிருத்திகை ஒன்றாம் பாதம், தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். அதிர்ஷ்டம் அளிப்பவை: நிறம் பச்சை, எண் ஐந்து, திசை தென்கிழக்கு. ரிஷபம் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் சுக்கிரன் மற்றும் குரு பகவான் இருக்கிறார். முயற்சி ஸ்தானத்தில் சூரிய பகவானும் சந்திரன் இந்த வாரம் மகரம் முதல் மேஷம் வரை பயணிக்கிறார். இந்த வார கிரக நிலைகள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும் காரணத்தினால் எடுக்கின்ற முயற்சிகள் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் மாணவ மாணவியர்களுக்கும் அதிகம் முன்னேற்றத்தை தரக்கூடிய வாரமாக இருக்கும். பொருளாதார உறவுகள் தாராளமாக இருக்கும். பூர்வீக சொத்து மூலம் ஆதாயம் உண்டு. குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். பயணங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணவரவு சிறப்பாக இருக்கும். சுப காரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தை வெற்றியை கொடுக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் திருப்திகரமான லாபம் கிடைக்கும். பரிகாரம்: மகாலட்சுமி தாயாரின் அபிஷேகத்திற்கு உரிய பன்னீர் அல்லது வாசனை மலர்களை கொடுத்து இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்வது நல்லது. கிருத்திகை இரண்டு ஒன்றாம் பாதம், முயற்சிகள் வெற்றியடையும். ரோகிணி, மனநிலையை சமமாக வைத்துக் கொள்வது அவசியம்.
தெளிவான சிந்தனை வெற்றியை கொடுக்கும். மிருகசீரிஷம் ஒன்று இரண்டாம் பாதம் எடுக்கின்ற காரியங்களில் துணிவோடு செயல்பட்டு வெற்றி அடைவீர்கள். அதிர்ஷ்டம் அளிப்பவை. நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. எண் ஐந்து. திசை வடகிழக்கு. மிதுனம் உங்கள் ராசியில் குரு மற்றும் சுக்கிரன் இணைந்துள்ளார். இரண்டாம் இடத்தில் புதன் மற்றும் சூரிய பகவான் இருக்கிறார். ராசிக்கும் மூன்றில் கேது பகவானும், சுகஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவானும், கர்மஸ்தானத்தில் சனி பகவானும் சஞ்சரிக்கிறார். இந்த வாரம் உங்களுக்கு தொழில், குடும்பம் மற்றும் பயணங்களால் ஆதாயம் ஏற்படக்கூடிய வாரமாக அமைகிறது. மாணவ மாணவிகள் நன்மதிப்பை பெறுவார்கள். சிலர் ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை மகிழ்ச்சியை தரும். குடும்பத்துடன் பயணம் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். உடல்நிலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். சுப காரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தை வெற்றியடையும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பரிகாரம் காளி தேவிக்கு அல்லது அம்மனுக்கு தினமும் காலை செவ்வரளி மாலை சாற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பு. மிருகசீரிஷம் முப்பத்தோராம் பாதம் கூடுதல் கவனம் அவசியம். திருவாதிரை பயணங்களால் லாபம் உண்டு. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று இம்பாதம் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் பூஜ்ஜியம் ஏழு முதல் பத்து வரை. அதிர்ஷ்டம் நிறம் வெள்ளை. எண் இரண்டு. திசை மேற்கு மற்றும் வடக்கு. கடகம் உங்கள் ராசியில் சூரிய பகவானும், பன்னிரண்டாம் இடத்தில் குரு பகவானும், தனஸ்தானத்தில் கேது பகவானும், மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவானும், ராசிக்கு எட்டில் ராகு பகவானும். இந்த வாரம் இதுவரை தடைப்பட்டிருந்த காரியங்கள் வெற்றி அடையும். புதிய முயற்சிகள் செய்யும் பொழுது கூடுதல் கவனமாக இருப்பது நல்லது. மாணவ மாணவியர்கள் கல்வி, விளையாட்டு மற்றும் கலைத்துறை சார்ந்த அனைத்தும் முயற்சிகளிலும் சிறப்பான வெற்றியை மேற்கொள்வார்கள். குடும்பத்தில் சிறு மன குழப்பங்கள் ஏற்பட்டு சொத்து சேர்க்கை உண்டாகும். உடல் நலத்திலும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். சுப காரியங்கள் பற்றிய எண்ணங்கள் வெற்றியை தரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பரிகாரம் துளசி தீர்த்தம் வைத்து இரண்டு நெய் தீபம் ஏற்றி மகாவிஷ்ணுவை வழிபடுவது சிறப்பு. புனர்பூசம் நான்காம் பாதம் பயணங்கள் எல்லாம் லாபம் உண்டு. மாணவ மாணவியர்களுக்கு சிறப்பான வழிகாட்டுதல் கிடைக்கும். பூசம் தொழிலின் மீது கவனம் அதிகம் ஏற்படும். இரட்டிப்பு உழைப்பை கொடுக்க வெற்றி பெறுவீர்கள். ஆயில்யம் தொடர் முயற்சி அவசியம். தடைப்பட்ட காரியங்கள் வெற்றி அடையும். சந்திராஷ்டமம் பத்து மைனஸ் காலை முதல் பன்னிரண்டு மைனஸ் காலை வரை. அதிர்ஷ்டம் நிறம் வெள்ளை. எண் ஐந்து. திசை வடகிழக்கு.
சிம்மம் உங்கள் ராசியில் கேது பகவானும், அஷ்டமத்தில் சனி பகவானும், லாபஸ்தானத்தில் குரு மற்றும் சுக்கிரனும், ஏழாம் இடத்தில் ராகு பகவானும், தரஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் இருக்கிறார். இந்த வாரம் எடுக்கின்ற காரியங்களை போராடி வெற்றி பெறுவீர்கள். சில சவாலான சூழ்நிலைகளையும் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். புதிய பொருட்கள் வாங்குவீர்கள். சிறு தொகையை செலவிட வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். பொருளாதாரம் கணிசமான வகையில் அமையும். உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக் கொள்வது அவசியம். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தை இருக்கும். தடைகள் நீங்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவருக்கு சிறு அலைச்சல்கள் இருக்கும். இருப்பினும் இவரும் முன்னேற்றகரமாக அமையும். முதலீடு செய்யும் போது மட்டும் சிறிது கவனம் தேவை. பரிகாரம்: விநாயகருக்கு அதிகாலையில் அருகம்புல் மாலை சாற்றி தீபம் ஏற்றி வழிபடுவது சிறந்தது. மகம், குழந்தைகள் மீது அதிக அக்கறை செலுத்துவீர்கள். பூரம், மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சுப விரயங்கள் ஏற்படும். உத்திரம் ஒன்றாம் பாதம், கவனத்துடன் கூடிய செயல்பாடுகள் வெற்றியைத் தரும். சந்திராஷ்டமம் பன்னிரண்டு மைனஸ் காலை முதல் பதினான்கு காலை வரை. அதிர்ஷ்டம் நிறம் ஆரஞ்சு. எண் பதினைந்து. திசை கிழக்கு. கன்னி ராசியில் செவ்வாய் பகவானும், சம சப்தமஸ்தானத்தில் சனி பகவானும், ஆறாம் இடத்தில் ராகு பகவான், பத்தாம் இடத்தில் குரு பகவான். இந்த வாரம் உங்களுக்கு அனைத்தும் சிறப்பான முறையில் வெற்றி அடையும். மாணவ மாணவியர்கள் கல்வியில் நல்ல தேர்ச்சி பெறுவார்கள். எதிர்பார்த்த வாய்ப்புகள் அமையும். பயணத்தினால் அனுகூலம் உண்டு. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சியான பயணங்கள் செய்வீர்கள். ஆன்மீக பயணங்கள் ஏற்படவும் வாய்ப்புள்ளது. பொருளாதார வரவு சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கூடுதல் அக்கறையும் காட்டுவீர்கள். சுப காரியங்களைப் பற்றிய பேச்சுவார்த்தை வெற்றியை தரும். அனுகூலம் உண்டு. சிறு தொழில் செய்பவர்கள் முன்னேற்றத்தை தரக்கூடிய வாரமாக அமைகிறது. பரிகாரம்: அதிகாலையில் குலதெய்வ வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானதாகும். உத்திரம் இரண்டு நான்காம் பாதம் புதிய வேலை வாய்ப்புகள் அமையும். அஸ்தம் கலைத்துறை சார்ந்தவருக்கு முன்னேற்றகரமான வாரம். மேலும் குழந்தைகள் மீது அதிக அக்கறை ஏற்படும். சித்திரை ஒன்று இரண்டு இம்பாதம் பேச்சுவார்த்தையில் நிதானம் தேவை. எடுக்கின்றார் எங்களை போராடி வெற்றி பெறுவீர்கள். சந்திராஷ்டமம் பதினான்கு மைனஸ் காலை முதல் பதினாறு மைனஸ் காலை வரை. அதிர்ஷ்டம் நிறம் பச்சை. எண் இரண்டு ஐந்து. அதிர்ஷ்ட திசை கிழக்கு மற்றும் மேற்கு. துலாம் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு பகவானும், ஆறாம் இடத்தில் சனி பகவானும், பத்தாம் இடத்தில் சூரியன் மற்றும் புதன் பகவானும், லாபஸ்தானத்தில் கேது பகவானும், பன்னிரண்டு இல் செவ்வாய் பகவானும் அமைந்திருக்கிறார்கள். இந்த வாரம் பயணங்கள் மூலம் ஆதாயம் உண்டு. நண்பர்கள் வழியில் ஆதாயம் உண்டு. குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அதிக மகிழ்ச்சியடைவார்கள். பொருளாதாரம் சிறப்பாக அமையும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். உடல் நலத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். சீரான முன்னேற்றம் இருக்கும். சுப காரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தை சுமூகமான நிலையை எட்டும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்கள் இரு மடங்கு உழைப்பை செலுத்த வேண்டிய வாரம். பரிகாரம்: அனுமனுக்கு பதினொன்று வெற்றிலை கொண்ட மாலையை சாற்றி வழிபடுவது நல்லது. சித்திரை மூன்று நான்காம் பாதம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் புரிதல் அவசியம். விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. சுவாதி, குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். சுப காரியங்கள் மேற்கொள்வீர்கள். விசாகம் ஒன்று இரண்டு மூன்று இம்பாதம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உருவாகும். பயணத்தினால் லாபம் உண்டு. சந்திராஷ்டமம் பதினாறு மைனஸ் காலை முதல் பதினெட்டு மைனஸ் மதியம் வரை. அதிர்ஷ்டம் நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். எண் ஐந்து. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு மற்றும் வடக்கு. விருச்சிகம் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தில் ராகு பகவானும், புத்திரஸ்தானத்தில் சனி பகவானும், புதன் பகவானும். இந்த வாரம் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நினைத்த காரியங்கள் வெற்றியடையும். மாணவ மாணவியர்கள், கலைத்துறையில் இருப்பவர்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். தரவரவு சிறப்பாக இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பில் ஈடுபடுவது அவசியம். ஆரோக்கியத்தில் சீரான முன்னேற்றம் இருக்கும். கோவில் வழிபாடு மற்றும் சுப காரியங்கள் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் வெற்றியை தரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு வழக்கத்தை விட லாபம் அதிகரிக்கும். அதே சமயம் சரியான திட்டமிட்ட செயல்பாடுகள் அவசியம். பரிகாரம்: பழமையான சிவன் கோவில் வழிபாடு அல்லது கால பைரவர் வழிபாடு செய்வது தொழில் மற்றும் வியாபாரத்தில் மிகப்பெரிய வெற்றியை தரும். விசாகம் நான்காம் பாதம். தனவரவு சிறப்பாக இருக்கும். திட்டமிட்ட செயல்பாடுகள் அவசியம். அனுஷம், தொழில் மற்றும் வியாபாரம் சிறப்பாக அமையும். கேட்டை, சுப காரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தை வெற்றியை தரும். தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும். அதிர்ஷ்டம் நிறம் கருநீலம் மற்றும் சாம்பல். எண் எட்டு. திசை மேற்கு மற்றும் தென்கிழக்கு. தனுசு உங்கள் ராசிக்கு மூன்றில் ராகு பகவானும், சுகஸ்தானத்தில் சனி பகவானும், ஏழாம் இடத்தில் சுக்கிரன் மற்றும் குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். பயணங்களால் லாபம் உண்டு. எடுக்கின்ற காரியங்களை துணிவோடு செயல்படுத்துவீர்கள். சில சவாலான சூழ்நிலைகளை மிகவும் சாதுரியமாக வெற்றி கொள்வீர்கள். மாணவ மாணவியர்களுக்கு கல்வி முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் வருகை ஏற்படும். சேமிப்பை அதிகப்படுத்துவது மேலும் நல்ல பலனை தரும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உடல் நிலையில் கூடுதல் அக்கறை காட்டுவீர்கள். குழந்தைகளின் நலனிலும் அதிக அக்கறை காட்டுவீர்கள்.
சுப காரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் வெற்றி அடையும். தொழில் வியாபாரம், சிறு தொழில் வியாபாரம் மற்றும் உத்தியோகத்தில் உள்ளவருக்கு வருமானம் அதிகரிக்கும். பரிகாரம்: பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது மிகவும் சிறந்தது. மூலம் வழக்குகள் சுமூகமான முடிவுக்கு வரும். முன்னேற்றம் காண்பீர்கள். பூராடம் திட்டமிட்ட செயல்பாடுகள் அவசியம். உத்திராடம் ஒன்றாம் பாதம் கவனமாகவும் செயல்பட வேண்டும். அதிர்ஷ்டம் நிறம் மஞ்சள் மற்றும் இளம் சிகப்பு. எண் மூன்று. திசை வடகிழக்கு மற்றும் தென்மேற்கு. மகரம் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகு பகவானும், தனஸ்தானத்தில் சனி பகவானும், ஆறாம் இடத்தில் சுக்கிரன், ஏழாம் இடத்தில் சூரியன், செவ்வாய் பகவானும் அமைந்திருக்கிறார்கள். குடும்ப சூழ்நிலை சார்ந்த விஷயங்களில் விட்டு கொடுத்து செல்வது அவசியம். மாணவ மாணவியர்கள் கல்வியில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை உள்ளது. பணவரவு கணிசமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சுப காரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் ஓரளவிற்கு வெற்றியை தரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ள லாபம் அதிகரிக்கும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய வேலைவாய்ப்பு சார்ந்து தேடும் நபர்களுக்கு வேலைவாய்ப்பும் அமையும். பரிகாரம்: சிவன் கோவில் வழிபாடு வெற்றியை தரும். மேலும் வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு தானம் செய்வது கூடுதல் நல்ல பலனை கொடுக்கும். உத்திராடம் இரண்டு, மூன்று, நான்கு எம் பாதம் கடின முயற்சி மூலம் வெற்றி பெறுவீர்கள். திருவோணம் சிறுமன குழப்பங்கள் ஏற்பட்டு மறையும். தெளிவான முடிவுகள் வெற்றியைத் தரும். அவிட்டம் ஒன்று, இரண்டாம் பாதம் பேச்சுவார்த்தையில் நிதானத்தை கடைபிடிப்பது கூடுதல் வெற்றி வாய்ப்புகளை தரும். அதிர்ஷ்டம் நிறம் அடர் சிவப்பு. எண் ஒன்பது. திசை தென்கிழக்கு. மகரம் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகு பகவானும், தனஸ்தானத்தில் சனி பகவானும், ஆறாம் இடத்தில் சுக்கிரன், ஏழாம் இடத்தில் சூரியன், செவ்வாய் பகவானும் அமைந்திருக்கிறார்கள். குடும்ப சூழ்நிலை சார்ந்த விஷயங்களில் விட்டு கொடுத்து செல்வது அவசியம். மாணவ மாணவியர்கள் கல்வியில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை உள்ளது. பணவரவு கணிசமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சுப காரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் ஓரளவிற்கு வெற்றியை தரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ள லாபம் அதிகரிக்கும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய வேலைவாய்ப்பு சார்ந்து தேடும் நபர்களுக்கு வேலைவாய்ப்பும் அமையும். பரிகாரம்: சிவன் கோவில் வழிபாடு வெற்றியை தரும். மேலும் வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு தானம் செய்வது கூடுதல் நல்ல பலனை கொடுக்கும். உத்திராடம் இரண்டு, மூன்று, நான்கு எம் பாதம் கடின முயற்சி மூலம் வெற்றி பெறுவீர்கள். திருவோணம் சிறுமன குழப்பங்கள் ஏற்பட்டு மறையும். தெளிவான முடிவுகள் வெற்றியைத் தரும். அவிட்டம் ஒன்று, இரண்டாம் பாதம் பேச்சுவார்த்தையில் நிதானத்தை கடைபிடிப்பது கூடுதல் வெற்றி வாய்ப்புகளை தரும். அதிர்ஷ்டம் நிறம் அடர் சிவப்பு. எண் ஒன்பது. திசை தென்கிழக்கு.
கும்பம் ராசியில் ராகு பகவானும், தனஸ்தானத்தில் சனி பகவானும், புத்திரஸ்தானத்தில் சுக்கிரன் மற்றும் குரு பகவானும், ஆறாம் இடத்தில் சூரியன் மற்றும் புதன் பகவானும் அமைந்திருக்கிறார். இந்த வாரம் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி செய்பவர்களுக்கு சிறப்பான அனுகூலம் உண்டு. மாணவ மாணவியர்கள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். குடும்பத்தில் பொருளாதார வரவு கணிசமாக இருக்கும். வரவு செலவு இரண்டுமே சமமாக அமையும். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஆன்மீக பணிகள், சுப காரியங்கள், பரிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் வெற்றியை அமைகிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்கள் தங்கள் விடாமுயற்சியின் மூலம் வெற்றி. பரிகாரம் குலதெய்வத்தை வணங்குவது சிறந்தது. அவிட்டம் மூன்று நாற்பத்தோராம் பாதம் பயணத்தின் போது நிதானம் தேவை. வாகனம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்தவும். சதயம் விரய செலவுகள் ஏற்படும். சுய முடிவுகள், முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பூரட்டாதி ஒன்று மூன்றாம் பாதம் தனலாபம் அதிகரிக்கும். தொழில் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். சரியான வழிகாட்டுதல் அவசியம். அதிர்ஷ்டம் நிறம் கருநீலம். எண் நான்கு முதல் ஒன்று வரை. திசை மேற்கு மற்றும் தென்கிழக்கு. மீனம் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் உடல் நலத்தில் அதிக அக்கறை செலுத்திக் கொள்வது நல்லது. குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. யாரிடமும் வாங்குவதில் ஈடுபட வேண்டாம். சிறு மன அழுத்தம் ஏற்பட்டு மறைவதற்கு உண்டான வாய்ப்புகள் உள்ளது. மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் மற்றும் அக்கறை செலுத்துவது அவசியம். செலவுகளை கட்டுப்பாட்டில் நிறுத்துவது அவசியம். உடல் நிலையில் கூடுதல் அக்கறை தேவை. சுபகாரியங்கள் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் சற்று தாமதமாகலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவருக்கு உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். பரிகாரம் சந்தன காப்பு சாத்தி பிரித்தியங்கரா தேவி வழிபடும் போது புத்திர பாக்கியம் கிட்டும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். தடைகள் விலகும். பூரட்டாதி ஒன்றாம் பாதம் புதிய பொருள்கள் வாங்குதல் மற்றும் முதலீடு சொத்துக்களில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். உத்திரட்டாதி உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை தேவை. தொழில் மற்றும் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். ரேவதி தடைப்பட்ட காரியங்கள் சிறப்பாக வெற்றியடையும். குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு சாதகமான வாரம். அதிர்ஷ்டம் நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். எண் ஐந்து மூன்று. திசை கிழக்கு மற்றும் மேற்கு.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ராசி என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. மேலும் அடுத்த வார ராசி பலனை தொடர்ந்து காண்பதற்கு நம் Ragasiyam Peasugirathu channel லை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.